எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஐந்துக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இதுலேருந்து ஏதாவது ஒரு சில கேள்விகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த காணொளியை அதாவது ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா T N P S C, T N U S R B, Madras high court exam அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது group exams, group two, group four, group five, group eight, இந்த மாதிரி குரூப் த்ரீ, டிஎன்யூஎஸ்ஆர்பியில் பிசி எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம், எம்ஹெச்சியில் டிரைவர் போஸ்ட், இந்த மாதிரி எக்ஸாமுக்கெலாம் இது வந்து பயன்படும். இப்போ நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அடுத்து பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதன் பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களால் வெண்பாக்களை கொண்டது? நூறு. அடுத்து பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன், இன்சொல் பேசுவேன். அடுத்த கேள்வி, பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை, பொறை. அறிவு கூட்டல் உடைமை என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. அடுத்து இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். அடுத்து நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. அடுத்து முத்தேன் கொம்புத்தேன் பொந்துத்தேன் கொசுத்தேன். அடுத்து முக்கனி மா பலா வாழை, மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். அடுத்து தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று, வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதன் பொருள் நாக்கு.
தாளாட்டு பிரித்தெழுதுக. தாள் கூட்டல் ஆட்டு. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை சேர்த்தெழுதுக. வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி சேர்த்தெழுதுக. கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் மறைந்த. பொங்கல் விழா எவ்வாறு கொண்டாடப்படி அழைக்கப்படுகிறது? தமிழர் திருநாள், அறுவடை திருவிழா, உழவர் திருநாள். அடுத்து உழவர்கள் எந்த மாதத்தில் விதை விதைத்து எந்த மாதத்தில் அறுவடை செய்வர்? அதாவது ஆடி மாதத்தில் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வர். கதிரவனுக்கு நன்றி கூறும் விழா பொங்கல் விழா. அக்காலத்தில் மழை கடவுளை வேண்டி போகி பண்டிகை விழாவாக கொண்டாடப்பட்டது இந்திர விழா. இந்திர விழா. அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். எந்த மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது? மார்கழி. திருவள்ளுவர் ஆண்டு எப்போது தொடங்குகிறது? தை முதல் நாள். திருவள்ளுவர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தை இரண்டாம் தேதி. பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாடு என்ற சொல்லுக்கு பொருள் செல்வம். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. மஞ்சு விரட்டலின் வேறு பெயர் மாடுபிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல். அறுவடை திருநாள் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் என்ன பெயரில் வழங்கப்படுகிறது? மகர சங்கராந்தி. அடுத்து பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப். அடுத்து பொங்கல் விழா உத்தராயன் என்ற பெயரில் எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? குஜராத், ராஜஸ்தான். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். பொங்கல் பண்டிகை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழர் திருநாள், அறுவடை திருவிழா, உழவர் திருநாள். அடுத்து மட்போரில் சிறந்தவன் நரசிம்மன், நரசிம்மவர்மன். மாமல்லன் என்ற பட்டப்பெயர் யாருக்கு உண்டு? நரசிம்மவர்மன். பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம், அதாவது மகாபலிபுரம்னு சொல்லுவாங்க. மகாபலிபுரம், மாமல்லபுரம் எல்லாம் ஒன்று தான். முதலாம் நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஏழாம் நூற்றாண்டு. நரசிம்மவர்மன் தந்தை பெயர் முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்து மாமல்லபுர சிற்பங்கள் எத்தனை தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டது? நான்கு தலைமுறை. நான்கு தலைமுறை. சிற்பக்கலையின் உச்சம் அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசுவின் வேறு பெயர் பகீரதன் தவம். பகீரதன் தவம். அடுத்து தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் மாமல்லபுரம். மாமல்லபுரம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். மாமல்லபுரம். சிற்பக்கலை நான்கு வகைப்படும். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகள் மயங்கொலிகள். மயங்கொலிகள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் எட்டு வகைப்படும். அடுத்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து நா. மூணு சுழினா. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி முன்பகுதியை தொடும் பிற தொடுவதால் பிறக்கும் எழுத்து இரண்டு சுழி நா. அடுத்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து நா. அடுத்து வானம் மூணு சுழினா பொருள் வெடி. இரண்டு சுழினா வானம் ஆகாயம். பனி மூன்று சுழினி வந்துச்சுன்னா வேலை. இரண்டு சுழினி பனி குளிர்ச்சி. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் தோன்றும் எழுத்து ல. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் எழுத்து லா. நாவின் நுனி மேல் பகு மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லா லா. அடுத்து நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் தோன்றும் எழுத்து ர. அடுத்து அதே மாதிரி மையப்பகுதியை உரசுவதால் ரா ரா.
பாருங்க, ஏரினா பொருள் குளம், கூரை இந்த சின்னரா வந்து வீட்டின் கூரை, பெரியரை ரை கூரை புடவை. சிரம் தலை, இலையின் வேறு பெயர் தலை. வண்டியை இழுப்பது காளை, கடலின் வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது, பூ மணம் வீசியது. புலியின் கண் அதாவது கண் சிவந்து காணப்படும். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். அடுத்து பொருள் கூறுக, நேராகவே பதில் கொடுத்தாச்சு. நந்தவனம்னா பூஞ்சோலை, உலகம் பார், பண் இசை, இழைத்து பதித்து. அடுத்து பாருங்க, ல ல ல வேறுபாடு அறிக. விலை பொருளின் மதிப்பு, இந்த விலை உண்டாக்குதல், இந்த சிறப்புலகர விழை விரும்புதல். அடுத்து இலை செடியின் இலை, இந்த லை மெலிந்து போதல், இந்த இலை நூல் இலை. அடுத்து கலைச்சொற்கள் பொருத்துக. நல்வரவு welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன். அடுத்து பொருத்துக. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், பொறை பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளுதல். அடுத்தது பாருங்க, இந்த பொங்கல் திருவிழா ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த மாதிரி கொண்டாடப்படுது பாருங்க. அறுவடை திருவிழா ஆந்திராவில் மகர சங்கராந்தி, பஞ்சாப்ல லோரி, தமிழ்நாட்டில் அறுவடை திருவிழா, குஜராத்தில் உத்தராயன். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய முக்கியமான குறிப்புகளை நாம் பார்த்தோம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஐந்துக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். ஏற்கனவே ஏழு வருஷமாக இந்த சேனலுக்கு நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன், காணொளிகள். நம்ம சேனலுக்கு இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட ரீச் ஆகலை. ஏன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சேனலுக்கு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மற்றவர்களுக்காச்சும் உதவும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி அட்லீஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நம்ம சேனலில் வந்து போய் சேரும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, தேர்வர்களே, மாணவர்களே. நன்றி, வணக்கம்.